ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். 10 போல் சின்ன வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி சேர்த்துடலாம். 2 பூண்டு பல், ஒரு பச்சை மிளகாய் நல்லா நைஸாக கட் பண்ணிட்டு சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பவுலில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் போல் கொத்தமல்லி சேர்த்துடலாம். இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்கதை சேர்த்துடலாம். கலந்து விட்டுறலாம். ஆம்லெட் பொரிக்கிறதுக்கு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் நம்ம கலந்து வச்சுருக்க முட்டையை உள்ளே சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு பக்கம் வெந்து வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் 2 பக்கமும் நல்லா வெந்த பிறகு எடுத்துடலாம். muttai omlette நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். muttai omlette நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதான், muttai omlette ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.